ஹாய் கைஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா சென்னை டி நகரில் இருக்கிற சப்தகிரி உணவகம் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் டேஸ்டியாக ஒரு ஃபுட் கொடுக்குறாங்க. நீங்கள் டி நகர் வந்தீங்கன்னா கட்டாயமாக வந்து சப்தகிரிக்கு வாங்க. இது சப்தகிரி பார்த்தீங்கன்னா இப்போ பேருக்கு ஏற்ற போல் ரொம்ப ஒரு அற்புதமான இடம். ஸோ இங்கே ஆஸ்பீஸ் உங்களுக்கு வந்து பிளென்டி ஆஃப் பார்க்கிங் ஏரியா இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மெயின் லொக்கேஷனில் ஆக்சஸ் பண்ணுற ஏரியாவில் தான் இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுட் வந்து இப்போ காலையில் டிஃபன்லேருந்து மதியம் லஞ்சிலேருந்து ஈவினிங் டிஃபன் வரல இருக்குது. எல்லா ஐட்டமும் கிடைக்குது. எல்லாமே வெஜ்ஜு தான். ரொம்ப affordable cost, variety of food. அவங்களோட ஹாஸ்பிட்டாலிட்டியும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இப்போ இதுலேருந்து சாப்பிட்டுட்டு வர ஒரு அம்மா பார்த்தீங்கன்னா அவங்க கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க. அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் அவங்க அந்த அம்மா கிட்ட கேட்போம். சொல்லுங்கம்மா, கொஞ்சம் சத்தமாக பேசுங்கம்மா.
ஆ நாங்க நாங்க வாக்கிங் வந்தோம்.
ம்
இங்க சப்தகிரியில டிஃபன் சாப்பிடலான்னு சாப்பிட்டோம். சூப்பரா இருந்தது. டிஃபன், சாம்பார் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப டேஸ்டியா இருந்தது. வெ விலையும் வந்து ஒரு கம்ஃபர்டபுளான விலை தான். ரொம்ப அதிக விலைலாம் கிடையாது. ரொம்ப நல்லா இருக்கு.
ஓகேம்மா, தேங்க்யூம்மா.
Thank you.
So hi guys, இப்போ பார்த்தீங்கன்னா சப்தகிரியுடைய ஏரியா ஃபுல்லாக பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஸோ ஃப்ரண்ட்டு இப்போ பார்த்து அவங்களுடைய ப்ரைஸ் லிஸ்ட் பாருங்கள், அவங்களுடைய மெனு லிஸ்ட் பாருங்கள். ஸோ ப்ரைஸ் லிஸ்ட்டு ஸோ எல்லாமே வந்து ஒரு அஃபோர்டபுள் தான். ஸோ நீங்களே பார்க்குறீங்க. ஸோ எவ்வளோ ஒரு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அஃபோர்டபுளாக இருக்குது. ஸோ இங்கே சர்வீஸ் பண்ணுறவங்க ரொம்ப நல்லா சர்வீஸ் பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப பிளென்டி ஆஃப்.